ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஆயுத பூஜை அப்படிங்கிறதுனால வீட்டில் எல்லோரும் வீட்லேயும் பொரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொரியை வச்சு இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ ஒரு 3 கப் அளவுக்கு பொரியை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். அடுப்பை வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் வறுபட்டு வரணும் இல்லை, சும்மா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுபட்டு வந்தால் போதும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது பொரி வந்து நல்லா சூடாச்சுன்னா நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றி வச்சுக்கலாங்க. கருக விட்டுறாதீங்க, ஒயிட்டாக அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடைச்சோம்னா நல்லா உடையணும், அந்தளவுக்கு பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மாற்றி வச்சிடலாம். மாற்றிட்டு இதே கடாயில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 3 கப் பொரிக்கு 1 கப் வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது கொதிக்க விடுங்க. பாகு வந்து நல்லா பதம் வரணும், அந்தளவுக்கு வந்து பாகுப்பதம் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வந்துட்டுருக்குங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குது. பாகு வந்து நல்லா கெட்டியாக அந்த மாதிரி வரணும். இப்போ உங்களுக்கு பாகு பதம் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு இந்த பாகு வந்து கொஞ்சம் அதில் போட்டுட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு அதை இதில் தண்ணியில் விடுங்க. இது வந்து தண்ணியில் கரைஞ்சி போகக்கூடாது, தனியாக வரும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுதான் பாகுப்பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தண்ணியில் வந்து கரையில் நம்ம கைக்கு எடுக்கையில் அழுங்காமல் வருது. இப்போ வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா போதும், இப்படி வரணும். இப்போ நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கை கொஞ்சம் சுடும், அதனால தான் நான் இப்படி கையில் போய் கீழே போட்டு போட்டு எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நமக்கு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி நீங்கள் பாவு காய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பொரியை வந்து நம்ம அதில் ரொம்ப சிம்பிள் தாங்க, வெல்லமும் பொரியும் இருந்தால் போதும். இப்போ நம்ம அந்த பொரியை தூக்கி இதில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு சூடாக இருக்கையிலே டக்குன்னு கிண்டிட்டுருங்க. நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா பக்கமும் அந்த மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வெள்ளைப்பாகு வந்து ஃபுல்லாக பொரி ஃபுல்லாக வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா மிக்சிங் ஆயிடுச்சுங்க. இப்போ இது சூடாக இருக்கையிலேயே நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கையில் இது பண்ண போகிறோம், உருண்டை பிடிக்க போகிறோம், அதனால் நமக்கு கை சுடும். அதனால் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூடாக இருக்கும்போதே டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம கையில் உருண்டை பிடிச்சிடணும். ஆறுச்சுன்னா நமக்கு அந்த சேஃப் வராது. இதனால் நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்படி அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கை பொறுக்கிற சூடாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே டக்கு டக்குன்னு பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொரி உருண்டை ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சின்ன வயசில் நம்மளாம் சாப்பிட்டு வந்தோம், சூப்பராக இருக்கும்.